மாவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டிக்கு பரிசளிப்பு விழாவுக்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் பெரும் மதிப்பிற்கும் மரியாதை கட்சி மேயர் அவர்களையும், கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்ற இருக்கிறோம் நமது பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களையும், இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருந்த இந்த இனிய தருணத்தில்.
மரியாதைக்குரிய சண்முகம் அவர்களே மற்றும் நமது ஹாக்கி அசோசியேஷன் செக்ரட்டரி மரியாதைக்குரிய அண்ணன் நாட்டாமை காஜா மைதீன் அவர்களே மற்றும் இந்த விழாவில் பங்கு
தமிழ்நாடு அரசாங்கம் 2024-2025ஆம் ஆண்டிற்கான முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகளை மாவட்ட அளவிலே 42 வகையான போட்டிகளும் மண்டல அளவிலே 8 வகையான போட்டிகளும் என 50 வகையான போட்டிகள் நடத்தி அந்த போட்டிகளுடைய இறுதியிலே இந்த போட்டியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 11,606 வீரர்கள், வீராங்கனைகள் அனைவர்களுமே பாராட்டுக்குரியவர்கள்.
அப்புறம் கைப்பந்து விளையாட்டிற்கு 42,000 முதல் பரிசுக்கு, இரண்டாம் பரிசுக்கு 28,000, மூன்றாம் பரிசு பெற்றவங்களுக்கு 14,000, கிரிக்கெட்ல ஜெயிச்சவங்களுக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ் 45,000, இரண்டாம் இடம் பெற்றவங்களுக்கு 30,000, மூன்றாம் இடம் பெற்றவங்களுக்கு 15,000. ஆக மொத்த பரிசு தொகை இன்று இங்கு வந்து கலந்திருக்கிற உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பரிசு தொகை, ரொக்கத்தொகை வந்து 51,24,000. இந்த 51 லட்சமும் 51,24,000 பெற உள்ள விளையாட்டு வீரர்கள் 708 பேர். அதாவது நல்லா பார்த்துக்கோங்க, 21,000 பேர், 21,602 பேர் கலந்துக்கிறதுக்காக விண்ணப்பிச்ச இதுல 708 பேர் ஆகிய நீங்கள் ஜெயிச்சிருக்கிறீங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தொகை வந்து 51,24,000 உங்க வங்கி கணக்கு போயிரு. அது போக உங்களுக்கு ஒரு சான்றிதழ் வழங்கப்படும். அது போக உங்களுக்கு மெடலும் இங்கு வழங்க உள்ளது. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு மோட்டிவேட் பண்றதுக்காகத்தான், நீங்க இன்னமும் சிறப்பாக விளையாட வேணுங்கிறத உங்களை மோட்டிவேட் பண்றதுக்கு தான். ஸோ இங்க வந்து கலந்துக்கிட்டவங்க, இதுல ஜெயிச்சிருக்கிறவங்க எல்லாமே வந்து ஒருவர் கூட விடாம தவறாவது நீங்க வந்து ஜோனல் விளையாட்டு போட்டி நடக்கும், மண்டல அளவிலான விளையாட்டு போட்டியில போய் கலந்துக்கணும். அதுக்கப்புறம் மாநில அளவிலான விளையாட்டு போட்டியில கலந்துக்கணும். நீங்க எல்லாருமே நம்மளுடைய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் கையால அவார்டு வாங்குறோங்கிற ஒரு கனவு வந்து இன்னையிலிருந்து நீங்க ஏற்படுத்திக்கோங்க. தினந்தோறும் பிராக்டிஸ் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்க வந்து
கீழே வாங்க. Okay.
School boys category.
நமது ஃபுட்பால் அசோசியேஷன் செய்யப்பட்டது. இந்த முறை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சென்னையில் இருக்கும் காரணத்தினால் அவர்கள் இந்த இறுதி நிறைவுகளுக்கும் மற்றும் இந்த விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்டுள்ள மாணவ செல்வங்களுக்கும் பெற்றோர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு.